நண்பர்களுக்கு வணக்கம். இப்போது ஓரைகளின் வரிசை முறைக்கான காரணம் பற்றி தெரிந்து கொள்வோம். இப்போ ஓரைகளின் வரிசைன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இப்போ சூரியன் ஓரைன்னு வச்சுக்கிருவோமே. சூரியனுக்கு அடுத்து சுக்கிரன், சுக்கிரனுக்கு அடுத்து புதன், புதனுக்கு அடுத்து சந்திரன், சந்திரனுக்கு அடுத்து சனி, சனிக்கு அடுத்து குரு, குருவுக்கு அடுத்து செவ்வாய், இன்னும் ஓரைகள் வரிசை இருக்கும். திரும்ப அந்த செவ்வாய்க்கு அடுத்து திரும்ப சூரியன், சுக்கிரன், புதன் சொல்லி ஓரைகளினுடைய வரிசை இருக்கும். இதற்கு என்ன காரணம்? இந்த நான் சொன்ன வரிசை முறை இல்லாம ஒரு சூரியன் ஓரைக்கு அடுத்து ஒரு புதன் ஓரை, புதன் ஓரைக்கு அடுத்து ஒரு சனி ஓரை இருந்தா என்ன என்ற மாதிரி ஒரு நம்ம நண்பர்கள் சிந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த ஓரைகளின் வரிசை முறைக்கும் ஒரு அருமையான ஒரு வானியல் காரணம் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்குள்ள ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். அந்த வரிசை முறைக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நமக்கு நல்லா தெரியும், சூரியன் வந்து மையத்துல இருக்கு. இந்த சூரியனைத்தான் பூமி உள்பட மற்ற கிரகங்கள் பூரா சுத்தி வருதுன்றது நமக்கு தெரிஞ்சதுதான். இருந்தாலும் ஜோதிடத்துக்கும் சரி வானியலுக்கும் சரி, நம்ம பூமியிலிருந்து தான் சூரியன் உள்பட மற்ற கிரகங்களை பார்க்கறதுனால பூமியை மையமா வைத்து தான் கணிதம் பண்ணணும். இதைத்தான் பூமி மைய முறைன்னு சொல்றது. அப்படி பூமியிலிருந்து பார்க்கிறப்ப ஒவ்வொரு கிரகமும் எவ்வளவு இந்த சூரியனை சுத்தி வர்றதுக்கு இல்லைன்னா பூமியை சுத்தி வர்றதுக்கு நாட்கள் எடுத்துக்கொள்ளுதுன்னு பார்க்குறப்ப, இப்போ நான் சொல்றது வந்து ஒரு தோராயமான கணிதம். ரொம்ப அக்யூரேட்டாக சொன்னால் உங்களுக்கு வந்து ஏதோ ப வகுப்புல பாடம் நடத்துகிற மாதிரி இருந்துரும். அதனால ஒரு தோராயமான கணிதம் தான் சொல்றேன். தெளிவான கணிதத்துக்கு என்னோட புத்தகங்கள் நீங்கள் படிச்சீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அந்த முறையில் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல ரொம்ப அதிகமான நாள் இந்த ராசி மண்டலத்தை ஒரு தடவை சுற்றி வர்றதுக்கு அதிகமான காலம் எடுத்துக்கூட கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சனி. இந்த சனி ஏறக்குறைய முப்பது வருடத்துல இந்த ராசி சக்கரத்தை, ராசி மண்டலத்தை ஒரு தடவை சுத்தி வருது. அதற்கு அடுத்தபடியா குரு. இந்த குரு பனிரெண்டு வருடத்துல பனிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை இந்த ராசி மண்டலத்தை சுத்தி வருது. அதற்கு அடுத்தபடியா செவ்வாய் ரெண்டு வருடத்துல இந்த ராசி மண்டலத்தை ஒரு சுத்து சுத்தி வருது. அதுக்கு அடுத்து சூரியன். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்துல இந்த ராசி மண்டலத்தை சுத்தி வருது. அதற்கு அடுத்தபடியா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா எட்டு மாதத்துல ஒரு சுத்து சுத்தி வந்துடுறாரு. புதன் வந்து மூணு மாதத்துல ஒரு சுத்து சுத்தி வந்துடுறாரு. அடுத்தபடியா சந்திரன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துல இந்த ராசி மண்டலத்துல ஒரு சுத்து சுத்தி வர்றாரு. திரும்ப நான் ஒரு சொல்றேன், விருப்பப்படுறவங்க நோட் பண்ணிக்கலாம். சனி இந்த ராசி மண்டலத்தை சுத்தி வர்றதுக்கு முப்பது வருடம், குருவுக்கு வந்து பனிரெண்டு வருடம், செவ்வாய்க்கு வந்து ரெண்டு வருடம், சூரியனுக்கு ஒரு வருடம், சுக்கிரனுக்கு வந்து எட்டு மாதம், புதனுக்கு வந்து மூன்று மாதம், சந்திரனுக்கு வந்து ஒரு மாதம். இப்ப நான் பார்த்தீங்கன்னா இந்த பூமியிலிருந்து பார்க்குறப்ப இந்த கிரகங்கள் பூமியை சுற்றி வருவதற்கான காலத்தை இப்ப நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா இறங்கு வரிசையில சொல்லியிருக்கிறேன். மிக அதிகமான காலம் எடுத்துக்கொள்ளக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா சனி. சனி வந்து முப்பது வருடம் சொன்னோம், அதை தான் முதலாக சொல்லியிருக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக குருவை சொல்லியிருக்கிறோம், அதுக்கு அடுத்தபடியாக செவ்வாயை சொல்லியிருக்கிறோம், அதுக்கடுத்து சூரியன், அதுக்கடுத்து சுக்கிரன், அதுக்கடுத்து புதன், அதுக்கடுத்து சந்திரன். அந்த சுத்தி வர காலத்தோட இறங்கு வரிசையில இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதே வரிசை முறையில தான் உங்களுக்கு வந்து ஓரைகளின் வரிசையும் வந்திருக்கும். சரிங்களா? இதை மட்டும் நம்ம நினைவு வச்சுக்கிட்டோம்னா ஈஸியா சொல்லலாம். எதை நினைவு வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம செய்ய வேண்டியது கும்பராசியிலிருந்து என்ன தொடங்கணும். கும்பராசிக்கு அதிபதி யாருங்க? சனி. அவரை வந்து முதல் ஓரைன்ற மாதிரி மனசுல வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து கும்பராசிக்கு அடுத்து இருக்கக்கூடிய ராசி மீனம். மீனத்துக்கு அதிபதி யாரு? குரு. அதனால சனி ஓரைக்கு அடுத்து வரக்கூடியது வந்து குரு ஓரை. அதுக்கடுத்து மீன ராசிக்கு அடுத்து இருக்கக்கூடிய ராசி வந்து மேச ராசி. அந்த ராசிக்கு அதிபதி வந்து செவ்வாய். அதனால குரு ஓரைக்கு அடுத்து வரக்கூடிய ஓரை வந்து செவ்வாய் ஓரை. திரும்ப அங்க வந்து சூரியனையே ஒரு ஞாபகத்துக்கு குறிச்சுக்கோங்க. அங்கே உச்சமாற மாதிரி கூட நீங்க போய் வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. சூரியன் செவ்வாய் ஓரைக்கு அடுத்து சூரியன் ஓரை. அடுத்து மேச ராசிக்கு அடுத்து இருக்கக்கூடிய ராசி எது? ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். அப்ப சூரியன் ஓரைக்கு அடுத்து வரக்கூடிய ஓரை வந்து சுக்கிரன் ஓரை. சரிங்களா? அதுக்கு அடுத்து ரிஷப ராசிக்கு அடுத்து இருக்கக்கூடிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி யாரு? புதன். அப்ப அதே அடிப்படையில சுக்கிரன் ஓரைக்கு அடுத்து வரக்கூடிய ஓரை வந்து புதன் ஓரை. ரைட். அடுத்து மிதுன ராசிக்கு அடுத்து இருக்கக்கூடிய ராசி எது? கடக ராசி. அப்ப அதே மாதிரி ஆஹ் புதன் ஓரைக்கு அடுத்து வரக்கூடிய ஓரை வந்து சந்திரன் ஓரை. அடுத்து சந்திரன் கடகராசியிலிருந்து அப்படியே கும்பராசிக்கு வர்ற மாதிரி ஒரு மனசால ஒரு கோடு போட்டுங்க. அப்படியே ஆஹ் கடகராசிக்கு இடது கோடியில் இருக்கக்கூடிய ராசி வந்து கும்பம். அதற்கு அதிபதி வந்து சனி. அப்ப ஒரு சுற்று வந்து உங்களுக்கு வந்து பூர்த்தி அடைஞ்சிருது. கும்பம், மீனம், மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், திரும்ப கும்பம், அந்த சர்க்கிள் வந்துருது. இப்ப அந்தந்த ராசி அதிபதிகளை சொன்னீங்கன்னா சரியா போச்சு. இப்ப பாருங்க, கும்பத்துக்கு அதிபதி சனி, குரு, செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன். இதுதான் ஓரைகள் வரிசை. இதே அடிப்படையை மட்டும் இந்த ராசி சக்கரத்தை மனப்பாடமா மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த ஓரைகளின் வரிசையை நாம வந்து மிக எளிதா அற்புதமா மனசுல பதிய வச்சுக்கலாம். நன்றி நண்பர்களே.